அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி கிளாஸில் வந்துட்டு ஜியு போப் அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெவன்த் ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்கில் நமக்கு உங்களுக்கு வந்துட்டு நூற்றி பன்னிரெண்டாவது பக்கம் வந்துட்டு இருக்குது. ஓகேங்களா? Page number one one two. ஓகேவா? நூற்றி பன்னிரெண்டாவது பக்கத்தில் சான்றோர் சித்திரம் அப்படிங்கிற தலைப்பில் கொடுத்துருக்காங்க. மொழியை ஆள்வோம் அப்படின்னு கொடுத்துரு இருக்கு இல்லையா? ஸோ அதில் சான்றோர் சித்திரங்கிற தலைப்பில் அவரை பற்றின செய்திகளை வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது ஒரு லெசனாக கிடையாது, புக்குக்கு பேக் இருக்குது, புக் பேக்கில் இருக்கிறத தான் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது லெசனாக கிடையாது, புக் பேக்கில் இருக்கிறது தான். ஓகேங்களா? ஸோ மொழியை ஆள்வோங்கிற பகுதியில் கொடுத்துருக்காங்க. சான்றோர் சித்திரம் ஜியு போப். செந்தமிழ் செம்மல் டாக்டர் ஜியு போப் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் தென்னிந்தியாவிற்கு வந்தார். சென்னையை அடைந்த போப் சாந்தோம் என்னும் இடத்தில் முதன் முதலாக தமிழ் உரையை படித்து சொற்பொழிவாற்றினார். ஆங்கிலேயரான அவரின் தமிழுரை கூடியிருந்த தமிழர்களுக்கு பெருவியப்பளித்தது. தமிழ் மொழியை பயிலத் தொடங்கிய சிறிது காலத்திலேயே ஐரோப்பியரும் படித்து பயன்பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் தமிழ் நூல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்ததாக குறிப்பிட்டுள்ளார். இவரது திருக்குறள், திருவாசக ஆங்கில மொழிபெயர்ப்புகள் சிறப்பு வாய்ந்தவை. ஸோ இவர் தான் ஜியு போப். ஆயிரத்தி எட்நூற்றி இருபது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு வரைக்கும் இருந்திருக்காரு. போப் அவர்கள் தஞ்சாவூரில் வாழ்ந்தபோது தமிழ் இலக்கிய இலக்கணங்களை தெளிவுற அறிந்தார். அப்போதுதான் தொல்காப்பியம், நன்னூல் முதலிய பேரிலக்கண நூல்களை பாடசாலை மாணவர் படிப்பது எளிதன்று என்பதை கண்டு சிறிய தமிழ் இலக்கண நூல்கள் சிலவற்றை எழுதி வெளியிட்டார். ஐரோப்பியர் தமிழ் மொழியை கற்றுக்கொள்வதற்குரிய நூல் ஒன்றை தமிழ் ஹேண்ட்புக் எழுதினார். ஆங்கில மொழியில் எழுத பெற்றிருந்த தமிழ்நாட்டு வரலாற்றை தமிழில் எழுதி பதிப்பித்தார். பள்ளிக்கூடங்களில் பயிலும் மாணவர்கள் தமிழ்மொழி வழியாகவே அனைத்து துறை கல்வியையும் பெறுதலே முறையானதென்றும் அத்தகைய கல்வியே பயனளிக்கும் என்றும் போப் கருதினார். எழுபது ஆண்டுகள் தமிழோடு வாழ்ந்திருந்து தமிழுக்கு நலம் செய்த பெரியார் ஜியு போப் ஆவார். ஓகேங்களா? ஸோ எழுபது ஆண்டுகள் வந்துட்டு தமிழோடு வாழ்ந்திருந்து தமிழுக்காக தொண்டாற்றி இருக்கார் ஜியு போப் அவர்கள். ஓகேங்களா? ஸோ இவருடைய திருக்குறள், திருவாசக ஆங்கில மொழிபெயர்கள் வந்துட்டு சிறப்பு வாய்ந்தவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழ் ஹேண்ட்புக் அப்படிங்கிற ஈஸியாக வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தமிழை கற்றுக்கணுங்கிறதுக்காக தமிழ் ஹேண்ட்புக் அப்படிங்கிற ஒரு நூலையும் வந்துட்டு அவர் இயற்றியிருக்கார். ஐரோப்பியர் வந்துட்டு தமிழ் மொழியை கற்றுக்கொள்வதற்குரிய நூல் என்ன அப்படின்னா தமிழ் ஹேண்ட்புக் அப்படிங்கிறதையும் அவர் எழுதியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இவருடைய தமிழ் தொண்டுகள் பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஓகே, ஜியு போப் பற்றி நமக்கு வந்துட்டு லெவன்த் ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்கில் தான் தமிழ் புக்கில் இதை கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சு வேறு ஏதாவது இடத்துல இவரை பற்றின குறிப்புகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கட்டும். ஓகே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி கிளாஸில் நம்ம வீரமாமுனிவர் அவர்கள் எழுதிய தேம்பாவணி இதுதான் பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ நம்மளுடைய நியூ சிலபஸில் வீரமாமுனிவர் அவரை பற்றியும் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அதை நம்ம கண்டிப்பாக படிக்கணும். ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தமிழில் இயல் ஒன்பது. ஓகேங்களா? ஸோ அதில் தேம்பாவணிங்கிற தலைப்பில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ படிச்சுக்கோங்க. பேஜ் நம்பர் இருநூற்றி பன்னிரெண்டு. ஓகே, த Tamil book tenth Tamil book இருநூற்றி பேஜ் நம்பர் இரநூத்தி பன்னிரெண்டு, இயல் ஒன்பது, அதில் தேம்பாவணி. பசுந்தங்கம் புதுவெள்ளி மாணிக்கம் மணிவைரம் யாவும் ஒரு தாய்க்கு ஈடில்லை என்கிறார் ஒரு கவிஞர். தாயின் அன்பை எழுத உலகின் மொழிகள் போதாது. தாயை இழந்து தனித்துறும் துயரம் பெரிது. மகிழ்ச்சியை பகிர்ந்தால் பெருகும், துயரை பகிர்ந்தால் குறையும். சுவரோடாயினும் சொல்லி அழு என்பார்கள் அல்லவா? துயரத்தை தாங்கிக் கொள்ளும் மனங்கள் மனிதத்தின் முகவரிகள். சாதாரண உயிரினங்களுக்கும் துயரத்தை பகிர்ந்து கொள்ளும் மனிதம் இருந்தால் எத்தனை ஆறுதல். முன் நிகழ்வு. கிறித்துவிற்கு முன் தோன்றியவர் திருமுழுக்கு யோவான். இவரை அருளப்பன் என்றும் குறிப்பிடுவர். இவரே கிறித்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி. வீரமாமுனிவர் தன் காப்பியத்தில் இருவருக்கு கருணையன் என்று பெயரிட்டுள்ளார். கருணையன் தன் தாயார் எலிசபெத் அம்மையாருடன் கானகத்தில் வாழ்ந்து வந்தார். அச்சூழலில் அவருடைய தாய் இறந்துவிட்ட போது கருணையன் அடையும் துன்பத்தில் இயற்கையும் பங்கு கொண்டு கலங்கி ஆறுதல் அளிப்பதை இப்பாடல்கள் படம் பிடித்து காட்டுகின்றன. எலிசபெத் அம்மையார் அடக்கம், கருணையன் கண்ணீர். ஓகே, ஸோ இது இதை கொடுத்துட்டு பாடலையும் கொடுத்துட்டு அது பக்கத்துலேயே சொல்லும் பொருளும் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ பூக்கையை குவித்து பூவே புரிவோடு காக்கின்ற அம்பூன் சேக்கையை பரப்பி இங்கண் திருந்திய அறத்தை யாவும் யாக்கையை பிணித்தென்று ஆக இனிதுள் அடக்கி வாய்ந்த ஆக்கையை அடக்கி பூவோடு அழுங்கநீர் பொழிந்தான் மீதே. இதோடைய சொல்லும் பொருளும் பாருங்க. சேக்கை அப்படின்னா படுக்கை, யாக்கைனா உடல், பிணித்து கட்டி, வாய்ந்த பயனுள்ள. அடுத்த பாடல். வாய்மணியாக கூறும் வாய்மையே மழை நீராகி தாய்மணியாக மார்பில் தயங்கியுள் குளிர வாழ்ந்தேன் தூய்மணியாக தூவும் துளியிலது இளங்கூழ் வாடி காய்மணியாக முன்னர் காய்ந்தன காய்ந்தேன் அந்தோ. சொல்லும் பொருளும் இளங்கூழ் அப்படிங்கிறது இளம் பயிர், தயங்கி அசைந்து, காய்ந்தேன் வருந்தினேன். விரிந்தன கொம்பில் கொய்த வீயென உள்ளம் வாட எரிந்தன நுதிநச்சு அம்புண்டு இரும்புழை புண்போல் நோகப் பிரிந்தன புள்ளின் காணில் பெரிதழுது இறங்கித் தேம்பச் சரிந்தன அசும்பில் செல்லும் தடவிலா தனித்தேன் அந்தோ. சொல்லும் பொருளும் கொம்பு அப்படிங்கிறது கிளை, புழை, துளை, கான் காடு, தேம்ப வாட, அசும்பு நிலம்.
உய்முறை அறியேன் ஓர்ந்த உணர்வினொத்து உறுப்பும் இல்லா மெய்முறை அறியேன் மெய்தான் விரும்பிய உணவு தேடச் செய்முறை அறியேன் காணில் செல்வழி அறியேன் தாய் தன் கைமுறை அறிந்தேன் தாயும் கடிந்தனை தனித்து போனாள். சொல்லும் பொருளும் உய்முறை வாழும் வழி, ஓர ஓர்ந்து நினைத்து கடிந்து விலக்கி. ஓகேயா? ஸோ உய்முறை வாழும் வழி, ஓர்ந்து நினைத்து கடிந்து விலக்கி. நவமணி வடக்கையில் போல் நல்லறப் படலை பூட்டும் தவமணி மார்பன் சொன்ன தன்னிசைக்கு இசைகள் பாடத் துவமணி மரங்கள் தோறும் துணரணிச் சுனைகள் தோறும் உவமணி காண கொல் என்று ஒலித்து அழுவ போன்றே. உவமணி மணமலர் படலை மாலை துணர் மலர்கள். ஸோ அதோடைய பொருள் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு முதல் முதல் பாடல் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அதோடைய பொருள் என்னென்னா, கருணையன் தன் மலர் போன்ற கையை குவித்து பூமி தாயே என் அன்னையின் உடலை நீ அன்போடு காப்பாயாக என்று கூறி குழியினுள் அழகிய மலர்படுக்கையை பரப்பினான். இவ்வுலகில் செம்மையான அறங்களையெல்லாம் தன்னுள் பொதிந்து வைத்து பயனுள்ள வாழ்க்கை நடத்திய தன் அன்னையின் உடலை மண்ணிட்டு மூடி அடக்கம் செய்து அதன் மேல் மலர்களையும் தன் கண்ணீரையும் ஒரு சேர பொழிந்தான். இரண்டாவது, என் தாய் தன் வாயாலே மணி போல கூறும் உண்மையான சொற்களையே மழை நீராக உட்கொண்டு அத்தாயின் மார்பில் ஒரு மணி மாலை என அசைந்து அழகுற வாழ்ந்தேன். ஐயோ, இளம்பயிர் வளர்ந்து முதிர்ந்து நெல்மணிகளை காணும் முன்னே தூய மணி போன்ற தூவும் மழைத்துளி இல்லாமல் வாடி காய்ந்து விட்டதைப் போல நானும் இப்போது என் தாயை இழந்து வாடுகின்றேனே. ஓகேங்களா? ஸோ அதை ஒரு மலர் மா அந் தாயுடைய மா மார்பில் வந்துட்டு நான் மணிமாலை என அசைந்து அழகுற வாழ்ந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எவ்வளோ அழகாக வந்துட்டு அதை எடுத்து சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஸோ வளர்ந்து முதிர்ந்து நெல்மணிகளை காணும் முன்னே தூய மணி போன்ற தூவும் மழைத்துளி இல்லாமல் வாடி காய்ந்து விட்டதை போல. ஓகேயா? ஸோ வளர்ந்து முதிர்ந்து ஒரு இளம் பயிர் வந்துட்டு வளர்ந்து முதிர்ந்து நெல்மணிகளை காணுறதுக்கு முன்னாடியே மழைத்துளி இல்லாமல் காஞ்சு போகுது இல்லையா? ஸோ அந்த மாதிரி காஞ்சு விட்டதை போல நானும் இப்பொழுது என் தாயை இழந்து வாடுகின்றேனே அப்படின்னு சொல்லி பாடியிருக்காங்க. என் மனம் பறந்து நின்ற மல மரக்கிளையிலிருந்து பறிக்கப்பட்ட மலரை போல வாடுகிறது. தீயையும் நஞ்சையும் முனையில் கொண்ட அம்பினால் துளைக்கப்பட்டதால் உண்டான புண்ணின் வலியால் வருந்துவது போன்றது என் துயரம். துணையை பிரிந்த ஒரு பறவையைப் போல நான் இக்காட்டில் அழுது இரங்கி வாடுகிறேன். சரிந்த வழுக்கு நிலத்திலே தனியே விடப்பட்டு செல்லும் வழி தெரியாமல் தவிப்பவன் போல் ஆனேன். நான் உயிர் பிழைக்கும் வழி அறியேன். நினைத்து கண்ட அறிவினுக்கு பொருந்தியவாறு உறுப்புகள் இயங்குதல் இல்லாத இந்த உடலின் தன்மையை அறியேன். உடலுக்கு வேண்டிய உணவை தேடி கொணரும் வழிவகைகளை அறியேன். காட்டில் செல்வதற்கான வழிகளையும் அறியேன். என் தாய் என் தன் கையால் காட்டிய முறைகளை மட்டுமே அறிவேன். என்னை தவிக்க விட்டுவிட்டு என் தாய்தான் மட்டும் தனியாக போய்விட்டாளே.
நவமணிகள் பதித்த மணிமாலைகளை பிணித்தது போன்று நல்ல அறங்களை எல்லாம் ஒரு கோவையாக இணைத்த தவத்தையே அணிந்த மார்பனாகிய கருணையன் இவ்வாறு புலம்பிக் கூறினான். அது கேட்டு பல்வேறு இசைகளை இயக்கியது போன்று தேன் மலர்கள் பூத்த மரங்கள் தோறும் உள்ள மனம் வீசும் மலர்களும் மலர்ந்த சுனைதோறும் உள்ள பறவைகளும் வண்டுகளும் அக்காட்டினிலே அழுவன போன்று கூச்சலிட்டன அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அவருடைய அந்த புலம்பலை கேட்டு இசைகளை இயக்கியது போன்று தே போன்று தேன் மலர்கள் பூத்த மலர்கள் தோறும் மனம் வீசும் மலர்களும் மலர்ந்த சுனைதோறும் உள்ள பறவைகளும் வண்டுகளும் அக்காட்டினை அழுவது போன்ற கூச்சலை வந்துட்டு இட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இலக்கண குறிப்பு. காக்கென்று அப்படிங்கிறது காக்கவென்று என்பதன் தொகுத்தல் விகாரம். ஓகே, ஸோ காக்கென்றுங்கிறது காக்கவென்றுங்கிறது தொகுத்தல் விகாரம் தான் காக்கென்று. கணீர் அப்படிங்கிறது கண்ணீர் என்பதன் இடைக்குறை. ஓகே, ஸோ கண்ணி கண்ணீருங்கிறது கண்ணீர் என்பதுடைய இடைக்குறை. காய்மணி, உய்முறை, செய்முறை இதுவெல்லாம் வந்துட்டு வினைத்தொகைகள். மெய்முறை வேற்றுமை தொகை. கைமுறை மூன்றாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொற்க தொகை. பகுபத உறுப்பிலக்கணம். அரியேன் அப்படிங்கிறது அரி பிளஸ் இ பிளஸ் ஆ பிளஸ் ஏன். அரி பகுதி ஈ சந்தி ஆ எதிர்மறை இடைநிலை புணர்ந்து கெட்டது ஏன் தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி. ஒலித்து அப்படிங்கிறது ஒலி பகுதி இத்து சந்தி இத்து இறந்த கால ஒலித்து அப்படிங்கிற ஒலித்து ஆல்ரெடி ஒளி ஒலித்தது இல்லையா? ஸோ ஒலித்துங்கிறது இறந்த கால இடைநிலை ஊ வினையெச்ச விகுதி. இஸ்மத் சன்னியாசி தூய துறவி. வீரமாமுனிவர் திருச்சியை ஆண்ட சந்தா சாஹிப் என்னும் மன்னரை சந்தித்து உரையாடுவதற்காக இரண்டே மாதங்களில் உருது மொழியை கற்றுக்கொண்டார். இவருடைய எளிமையும் துறவையும் கண்டு வியந்த சந்தா சாஹிப் இஸ்மத் சன்னியாசி என்னும் பட்டத்தை வீரமாமுனிவருக்கு அளித்தார். இந்த பாரசீக சொல்லுக்கு தூய துறவி என்று பொருள். ஓகே, ஸோ வீரமாமுனிவர் வந்து திருச்சியை ஆண்ட சந்தா சாஹிப்ங்கிற மன்னரை சந்தித்து உரையாடுவதற்காக ரெண்டே மாசத்துல உருது மொழியை கற்றுக்கிட்டாரு. ஓகேங்களா? ஸோ இவருடைய எளிமையும் துறவையும் கண்டு வியந்த சந்தா சாஹிப் இஸ்மத் சன்னியாசி அப்படிங்கிற பட்டத்தை வீரமாமுனிவருக்கு கொடுத்துருக்காரு. ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். இஸ்மத் சன்னியாசி அப்படின்னா யாருன்னா வீரமாமுனிவர். அதை யார் கொடுத்துருக்காங்க? சந்தா சாஹிப் அவர்கள் வந்துட்டு வீரமாமுனிவருக்கு இந்த பட்டத்தை வந்துட்டு கொடுத்துருக்காரு. ஸோ இந்த பாரசீக சொல்லுக்கு, அதாவது இஸ்மத் சன்னியாசினா என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூய துறவி. தூய துறவிங்கிறது தான் இதுக்கு பொருள். ஓகே, ஸோ முக்கியமாக பார்த்துக்கோங்க. அடுத்ததான் நூல்வெளி. தேம்பா ப்ளஸ் அணி என பிரித்து வாடாத மாலை என்றும், தேன் ப்ளஸ் பா ப்ளஸ் அணி என பிரித்து தேன் போன்ற இனிய பாடல்களின் தொகுப்பு என்றும் இந்நூலுக்கு பொருள் கொள்ளப்படுகின்றது. கிறிஸ்துவின் வளர்ப்பு தந்தையாகிய சூசையப்பர் என்னும் யோசேப்பினை பாட்டுடை தலைவனா இப்பெருங்காப்பியம் மூன்று காண்டங்களையும் முப்பத்தாறு படலங்களையும் உள்ளடக்கி மூவாயிரத்தி அறுநூத்தி பதினைந்து பாடல்களை கொண்டுள்ளது. பதினேழாம் நூற்றாண்டில் படைக்கப்பட்டது தேம்பாவணி. இக்காப்பியத்தை இயற்றியவர் வீரமாமுனிவர். இவரது இயற்பெயர் கான்சுடான்சு சோசப் பெசுகி.
தமிழ் முதல் அகராதியான சதுரகராதி தொன்னூல் விளக்கம், அதாவது இலக்கண நூல், சிற்றிலக்கியங்கள், உரைநடை நூல்கள், பரமார்த்த குருகதைகள், மொழிபெயர்ப்பு நூல்கள் ஆகியவற்றை இவர் படைத்திருக்காரு. தேம்பா ப்ளஸ் அணிங்கிறது என்னன்னா வாடாத மாலை அப்படின்னு பொருள் அதுக்கு. தேன் ப்ளஸ் பா ப்ளஸ் அணி என பிரித்து தேன் போன்ற இனிய பாடல்களின் தொகுப்பு அப்படின்னு நம்ம பொருள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கிறித்துவின் வளர்ப்பு தந்தையாகிய சூசையப்பர் இருக்கார் இல்லையா, ஸோ அவரை அவர் சூசையப்பருங்கிற யோசேப்பினை வந்துட்டு பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்ட நூல் தான் இது அப்படின்றாங்க. ஸோ இப்பெருங்காப்பியம் மூன்று காண்டங்களையும் முப்பத்தாறு படலங்களையும் மூவாயிரத்தி அறுநூத்தி பதினைந்து பாடல்களையும் கொண்டிருக்கு. பதினேழாம் நூற்றாண்டில் படைக்கப்பட்டது தேம்பாவணி. இக்காப்பியத்தை இயற்றியவர் தான் வீரமாமுனிவர். இவருடைய இயற்பெயர் கான்சுடான்சு சோசப் பெசுகி. கான்சுடான்சு சோசப் பெசுகி. தமிழின் முதல் அகராதியான சதுரகராதி, தொன்னூல் விளக்கம், இலக்கிய சிற்றிலக்கியங்கள், உரைநடை நூல்கள், பரமார்த்த குரு கதைகள், மொழிபெயர்ப்பு நூல்கள் ஆகியவற்றை இவர் படைச்சிருக்காரு. ஓகேங்களா? ஸோ ஒன்றுக்கு ரெண்டு தடவை ஏன் சொல்கிறேன்னா உங்களுக்கு திரும்ப ஞாபகப்படுத்துறதுக்காக தான். ஓகேவா? ஸோ இதெல்லாம் இம்பார்ட்டன்ட். மேலே படித்து இது இது அவருடைய பாடல் வரிகள். ஓகேவா? ஸோ எல்லாமே வந்துட்டு இம்பார்ட்டன்ட். அதில் இருக்கிற சொல்லும் பொருளும் எல்லாத்தையுமே வந்துட்டு கிளியராக படிச்சுக்கோங்க. ஒரு தடவைக்கு பல தடவை வந்துட்டு ரிவிஷன் பண்ணிக்கோங்க. ஓகேயா? ஓகே, நம்ம இது வரைக்கும் வந்துட்டு தமிழ் தொண்டு தொடர்பான செய்திகளில் தேவநேய பாவாணர், பாவலரேறு பெருஞ்சித்திரனார், ஜியு போப்பு, வீரமாமுனிவர் இவரை பற்றின செய்திகள் தான் வந்துட்டு பார்த்துருந்தோம். ஓகேங்களா? ஸோ அடுத்ததாக வந்துட்டு தமிழ் சான்றோர் பற்றிய செய்திகளில் வந்துட்டு வராங்க இல்லையா, அறிஞர்கள் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்கள பற்றி தான் நம்ம வந்துட்டு அடுத்ததாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ கண்டினியூஸாக வந்துட்டு நம்மளுடைய கிளாஸஸ் வந்து அட்டன் பண்ணுங்கள். ஓகே, ஸோ நான் இப்போ இப்போ எடுக்கிற கிளாஸஸ் எல்லாமே வந்துட்டு இம்பார்ட்டன்ட் கிளாஸஸ் தான். ஓகே, ஸோ எதுவுமே ஸ்கிப் பண்ணுற மாதிரி கிடையாது. ஸோ நியூ சிலபஸை பொறுத்து நம்ம வந்துட்டு கிளாஸஸ் வந்து மாற்றி எடுங்கன்னு நீங்கள் கேட்டிருந்தீங்க. ஓகே, ஸோ நான் லெசன் ஃபுல்லாக எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ நீங்கள் மாற்றி கேட்டதுனால தான் நான் வந்துட்டு இந்த மாதிரி நான் எடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ இதை கண்டினியூஸாக வந்துட்டு பாருங்கள். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு கிளாஸுமே இம்பார்ட்டண்ட் தான். ஓகே, அதில் நீங்கள் ஸ்கிப் பண்ணுற மாதிரி எதுவும் கிடையாது. நான் எதுவும் எக்ஸ்ட்ராலாம் எதுவுமே எடுக்கவே இல்லை. ஓகே, ஸோ என்ன கொடுத்துருக்காங்களோ நமக்கு சிலபஸில் என்ன இருக்கோ அவங்கள பற்றின செய்திகள், அவங்க எழுதிய பாடல்கள், அவங்களுடைய சிறப்புகள் இதுதான் வந்துட்டு பார்க்குறோம். ஸோ கண்டினியூஸாக நம்மளுடைய கிளாஸஸ் அட்டன் பண்ணிகிட்டே இருங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. ஸோ இதில் வேஸ்ட் பண்ணுறது நம்ம வந்துட்டு எக்ஸ்ட்ராவாக நம்ம எதுவுமே சொல்லலை. ஸோ வீடியோ கிளாஸஸ் வந்து கண்டினியூவாக அட்டன் பண்ணுங்கள். அடுத்ததாக வந்துட்டு நம்ம தமிழ் சான்றோர் பற்றிய செய்திகள் வந்துட்டு பார்க்கலாம். ஓகே, நம்ம மீண்டும் அடுத்த கிளாஸில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.